இச்சைக்கு No. Praise the Lord. பந்தயத்தில் போட்டியிடுவோர் யாவரும் அழிவுறும் வெற்றி வாகை சூடுவதற்காக தன்னடக்க பயிற்சிகளில் ஈடுபடுவர். நாமோ அழிவற்ற வெற்றி வாகை சூடுவதற்காக இப்படி செய்கிறோம். 1 கொரிந்தியர் 9:25. தூய ஆவியின் கனிகளில் ஒன்று தன்னடக்கம், இச்சையடக்கம். வயிறு நிறைய சாப்பிட்டு கொண்டு பயிற்சி எதுவும் எடுக்காமல், உடலை வருத்தாமல், எந்நேரமும் தூங்கிக் கொண்டு யாரும் ஓட்ட பந்தயத்தில் வெற்றி பெறவே முடியாது. அதே போல்தான் தன்னடக்கம் இல்லாமல் யாரும் அழியாத கிரீடத்தை, விண்ணுலக வாழ்வை சுதந்தரிக்க முடியாது. சாத்தான் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறது மட்டுமல்ல, இச்சைகளுக்கும் பிதாவாக இருக்கிறான். ஏனென்றால் உலகு சார்ந்தவையான உடல் ஆசை, இச்சை நிறைந்த பார்வை, செல்வச் செருக்கு ஆகியவை தந்தையிடமிருந்து வருவன அல்ல, அவை உலகிலிருந்தே வருபவை என்று 1 யோவான் 2:16 வாசிக்கிறோம். அதாவது உலகின் அதிபதியாகிய சாத்தானிடமிருந்து வருபவை அவை. நம்மிடம் கட்டுக்கடங்காத ஆசை ஒரு பொருளின் மேல் இருக்கிறது. ஏற்கனவே ஒரு மொபைல் ஃபோன் வைத்திருக்கிறோம். ஆனால் மார்க்கெட்டில் புதுசாக லேட்டஸ்ட் மாடலில் ரொம்ப டிஸ்கவுண்ட்டில் ஒரு புது மொபைல் ஃபோன் விற்கப்படுகிறது என்றால் எத்தனை பேர் அதற்கு நோ செல்கிறோம்? இது ஒரு தேவை கிடையாது, இது ஆசை, இச்சை. தேவையை பூர்த்தி செய்வதில் தவறில்லை. ஆனால் அந்த பொருள் கட்டாயம் வேண்டும், அதை எப்படியாவது அடைந்துவிட வேண்டும் என்ற வெறிதான் இச்சை. இந்த உதாரணம் ஒரு பெரும் கடலின் ஒரு துளிதான். இதைப்போல் ஒவ்வொன்றிலும் இச்சையை தூண்டி சாத்தான் நம்மை அவனது வலைகளில் விழ வைத்து கொண்டிருக்கின்றான் என்பதை உணராமலே நாம் அதில் விழுந்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் யாக்கோபு 1:14-15 ஒவ்வொருவரும் தம் சொந்த தீய நாட்டத்தினாலே இச்சையினாலே சோதிக்கப்படுகின்றனர். அது அவர்களை கவர்ந்து மயக்கி தன் வயப்படுத்துகிறது. பின்னர் தீய நாட்டம் கருக்கொண்டு பாவத்தை பெற்றெடுக்கிறது. பாவம் முழு வளர்ச்சி அடைந்து சாவை விளைவிக்கிறது என பார்க்கிறோம். பாருங்கள், சாதாரண இச்சை எவ்வாறு நம்மை எரி நரகத்தில் தள்ள வல்லதாய் இருக்கிறது என்று. ஆம் அன்பானவர்களே, புனித பவுல் எபேசியர் 4:22 உங்களுடைய முந்தின நடத்தையை மாற்றி தீய நாட்டங்களால் ஏமாந்து அழிவுறும் பழைய மனிதருக்குரிய இயல்பை களைந்து விடுங்கள் என்று அறிவுறுத்துகிறார். என்று நாம் நம் பாவங்களுக்காக மனம் வருந்தி இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டவர்களாய் அவர்களுடைய பிள்ளைகளாக நாம் மாறிவிட்டோமோ அன்றே நாம் இச்சைகளுக்கு விலகி ஓடுபவர்களாக காணப்பட வேண்டும். இச்சைகளுக்கு நோ சொல்லும் பொழுது நமக்கு கிடைக்கும் மகிழ்ச்சிக்கு ஈடு இணை இருக்காது. இந்த நவீன உலகில் மக்களுக்கு எதில் நாட்டம் இருக்கிறதோ இல்லையோ, விதவிதமாக சாப்பிட வேண்டும் என்ற ஆவல் இன்றைய மக்களிடம், குறிப்பாக இளைஞர்களிடம் காணப்படுவதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இது மிக மிக முக்கியமாக தவிர்க்கப்பட வேண்டிய காரியம் என நீதிமொழிகள் 23:20, 21 பிலிப்பியர் 3:19 சொல்லப்பட்டிருக்கிறது. இதுவும் ஒரு உதாரணம்தான் அன்பானவர்களே. எப்படி நம் இச்சையை தீர்த்து கொள்ளலாம் என்ற நாட்டம் இருக்கும் பொழுது ஆண்டவர் மேல் எப்படி நாட்டம் வரும்? இரண்டும் ஒன்றுக்கு ஒன்று எதிரானது அல்லவா? ஒரு பொருளை வாங்கியவுடன் அதன் மேல் உள்ள இச்சை தீர்ந்துவிடும். ஆனால் நம் மனம் இன்னொன்றின் மேல் இச்சை கொள்ளும். இப்படி நம் இச்சைகளை தூண்டி தூண்டி நம்மை ஆண்டவரிடமிருந்து நிரந்தரமாக பிரிப்பவன் சாத்தான். அதனால் முதன் முதலிலேயே நாம் இச்சைகளுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான நோ சொல்லிவிட்டோம் என்றால் பின் நம்மிடம் அவன் தந்திரம் பழிக்காது என்று சொல்லி அவன் நம்மை விட்டே ஓடிவிடுவான். அப்படி நோ சொல்ல வேண்டிய பலனை இதற்காகவே காத்து கொண்டிருக்கக்கூடிய தூய ஆவியானவரிடம் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். இதற்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு புனித அகஸ்தினார். ஆம் அன்பானவர்களே, நாம் இச்சை அடக்கத்தோடு நாம் வாழ்வோம். தொடக்க நூல் 3:6 சொல்லப்பட்டது போல முதல் பாவம் இச்சையினால் ஆரம்பித்தது. ஆகவே இச்சைகளுக்கு நாம் நோ சொல்வோம், வெற்றி பெறுவோம். ஜெபம் செய்வோம். கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள் என்ற அன்பு இயேசுவே, நாங்கள் எங்களது இச்சைகளினால் எழுப்புண்டு உம்மை விட்டு பிரியாதிருக்கக்கூடிய வாழ்வை எங்களுக்கு தந்தருள வேண்டுமாறு உம்மை வேண்டுகிறோம். ஆமேன்.